கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்கார பெண்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 31க்குள் எப்படி இருக்கிறது? 12 குடைய சனி பகவான் எப்ப வக்கரம் ஆனாரோ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். 12 கூடிய விரையாதிபதி 2ஆம் இடத்தில் வக்கரம் பெற்றுட்டார். விரயத்தை கொடுக்க வந்தவன் கெட்டு போயிட்டான், சந்தோஷம், நீ கெட்டு போப்பா, நல்லா கெட்டு போ. ஏன்னா விரயத்தை கொடுக்க வந்தவர் கெட்டு போனால் லாபம் வரப்போகுதுன்னா. குரு பகவான் 2 11 கூடியவர் 5ஆம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்தில் இருக்கிறார். யோகஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு வருகிறார். 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். வீரபாண்டிய குரு தான். நான் தான் சொன்னேன்ல, ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உச்சம் பெற்ற குரு 2 11 கூடியவர் போய் உச்சமானா என்னங்க ஆகும்? உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். 2 கூடியவன் குருவாக இருந்து உச்சம் பெறுகிறான். அப்ப என்ன ஆகும்? மிக பிரம்மாண்டமான ஸ்கோர்லாம் எடுப்பீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்கார பெண்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 31க்குள் எப்படி இருக்கிறது? மிக அற்புதமான ஒரு வருடம் என்றால் அது இந்த வருடம்தான். அட போங்க குருஜி, நீங்கள் எல்லா ராசிக்கும் இப்படி தான் சொல்கிறீங்க. நான் அப்படிலாம் சொல்லலை, சீரியஸாகவே சொல்கிறேன். உண்மையில் நண்புங்க தோழிகளை. காரணம் என்னவென்றால், உங்களுக்கு 12 குடைய சனி பகவான் எப்போ வக்கரம் ஆனாரோ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். 12 கூடிய விரையாதிபதி 2ஆம் இடத்தில் வக்கரம் பெற்றுட்டார். விரயத்தை கொடுக்க வந்தவன் கெட்டு போயிட்டான், சந்தோஷம், நீ கெட்டு போப்பா, நல்லா கெட்டு போ. ஏன்னா விரயத்தை கொடுக்க வந்தவர் கெட்டு போனால் லாபம் வரப்போகுதுன்னு அர்த்தம் இல்லையா? லாபத்தை கொடுக்கிறவர் தான் கெடக்கூடாது, விரயத்தை கொடுக்கிறவர் தாராளமாக கெடலாம். ஸோ அப்போ 12 குடையவர் வக்கரம் பெற்று 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் பெருஞ்செல்வத்தை தரப்போகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்த தடுக்க ஆள் இருக்காங்களா என்ன? சனி கொடுத்த தடுக்க ஆளே கிடையாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். குரு பகவான் 2 11 கூடியவர் 5ஆம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்தில் இருக்கிறார். யோகஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு வருகிறார். 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். வீரபாண்டிய குரு தான். நான் தான் சொன்னேன்ல, ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உச்சம் பெற்ற குரு 2 11 கூடியவர் போய் உச்சமானா என்னங்க ஆகும்? ஏற்கனவே 2ஆம் இடத்துல பணம் வருஷிக்க போகுது மழை போல. அது 2 குடையவர் உச்சம் பெற பெறார் 6ஆம் இடத்துல. அப்ப என்ன, 6ஆம் இடம் என்பது தொழில் பாவம், 6ஆம் இடம் என்பது வேலை, பணி, பணி நிமித்தம்னு பேரு. இப்ப அந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், சார் எனக்கு வேலையே கிடைக்கல சார், நான் வந்து ரொம்ப வருஷமா சுத்துறேன், எனக்கு வந்து எனக்கான ப்ராப்பர் ஜாப் கிடைக்கல, நான் வந்து MBA பண்ணியிருக்கேன், நான் வந்து MS பண்ணியிருக்கேன், இப்போ நிறைய பெரிய பெரிய படித்த பெண்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
கல்யாணம் ஆச்சு சார், குழந்தை வந்தது, ஒரு 3 வருஷம் கேரியர் பிரேக் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் என்னால் கண்டினியூ பண்ண முடியல, எனக்கான ப்ராப்பர் ஜாப் கிடைக்கல, அப்புறம் குழந்தைய மேனேஜ் பண்ணோம், அப்படி இப்படின்னே ஓடிடுச்சு சார். ஒவ்வொரு பெண்களுக்கும் எவ்வளோ பெரிய டீம் லீடர், இது ஒரு பெரிய ஒரு கேரியர் பிரேக். இதை கடந்து வர்றதுக்குள்ளே அவங்க படுற பாடு பாவம். ஸோ அந்த 2 11 கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது சில பேருக்கு சில கம்பெனி நீங்களும் உங்கள் கணவரும் சேர்ந்தே வேலை பார்க்குற மாதிரியான கம்பெனிகளில் வேலை கிடைக்கும். நிறைய கம்பெனி நானே பார்த்துருக்கேன். ஃபேமிலி கான்செப்ட்னு பேர். நீங்கள் உங்கள் கணவர் 2 பேருக்கும் ஒரே கம்பெனியில் வேலை கிடைக்கும். ஒரே டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தவங்கள கூட நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்போது 2 11 கூடியவர் 6ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது வேலையால் கிடைக்கின்ற பணவரவு ஏற்படும். எப்போ பேசுனாங்க சார் இன்க்ரிமெண்ட்டு? போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பேசுனாங்க, அதுக்கப்புறம் பேசவே இல்லை. இப்போ என்ன சொல்லிட்டாரு நேற்று சேர்மன் வந்து 2 இயர்ஸ் முன்னாடி இருக்கிறதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்ட்டாரு. இந்த லாஸ்ட் 2 இயர்ஸ்க்குள்ளதை அரியர்ஸாக கொடுக்க போகிறாங்க சார். ஒரு மாதம் எனக்கு சம்பளம் 30,000 மேனிக்கு 6 லட்சம் வரப்போகுது சார். அடடா, இதை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல இந்த 6 லட்சத்தை போன்ற விஷயங்கள். இதுதான் பணமழை வருஷிக்கும்னு சொன்னேன். நாம் எளிய மக்கள் சகோதரிகளே, நாம் எளிய மக்கள். நமக்கு பணமழை கொட்டுறதுக்கு நம்ம என்ன, நம்ம திருடலை பொய் சொல்லலை, நமக்கு அதெல்லாம் தெரியாது. நமக்கு தெரிந்ததெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான், நல்லா வேலை பார்ப்போம், வேலை பார்ப்போம், வேலை பார்ப்போம், வேற ஒன்றும் தெரியாது. அப்போ 2 11 கூடிய குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது பணமழை கொட்டப் போகிறது. உங்கள் வேலைக்கு என்றோ கிடைக்க வேண்டிய பழைய பெண்டிங்லாம் வரப்போகுது. இந்த பிஎஃப் தானே சார், இதை அப்ளை பண்ணி பார்க்கும்போது ஆதார் கார்டில் இருக்கிற பேரும் பேன் கார்டில் இருக்கிற பேரும் வந்து மேட்ச் ஆகலன்ட்டாங்க. சரி போடான்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணவே இல்லை. அதெல்லாம் இப்போ ஃபோக்கஸ் பண்ணி அந்த பணத்தெல்லாம் வாங்குவீங்க. உங்களுக்கு வரவேண்டிய பெண்டிங் முக்கியமாக தோழிகளே, உங்கள் கண்ணு முன்னாடி சுற்றுறான் சார், வினோத்னு பேர் சார், என் கண்ணு முன்னாடி சுற்றுறான். இவன்கிட்ட தான் சார் 2 லட்சம் கொடுத்தேன், தூக்கிட்டு ஓடி போயிட்டான். இப்போ வந்து கேட்டால் தரேன், வரும்போது தரேன் அப்படின்னு சொல்கிறான் சார். போன்றவர்களுக்கெல்லாம் பணத்தை வசூல் பண்ணி தருவார். யாரெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஆயில் ரிஃபைனரி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, மரைன் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஃபுட் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறீங்க. சார் நான் ஒரு பிஸ்கட் கம்பெனியில் வேலை செய்கிறேன் சார், நான் வந்து ஒரு ஆயில் கோகோனட் ஆயில் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். இந்த மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எப்படி நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நான் வந்து அந்த மாதிரி பீச் பக்கம் கடை வச்சுருக்கேன் சார். சங்கு மாலெல்லாம் கட்டி விற்கிறது, வலம்புரி சங்கு தான் சார் நம்ம எக்ஸ்போர்ட்டு. வலம்புரி சங்கு வாங்கி நம்ம வந்து ஃபாரின்க்கெலாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் சார். அதை வாங்கி வீட்டில் வச்சா அது ரொம்ப இதுன்னு சொல்லிட்டு வாங்குவாங்க சார் நம்மக்கிட்ட போன்ற விஷயங்கள். சில பெண்கள் இந்த கிராஃப்ட் பொருட்கள்லாம் பண்ணுவாங்க, கைவினை பொருட்கள்லாம் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்களா சார், இது நானே செதுக்கினேன் உட்காந்து, இந்த மரம் வந்து இந்த மாதிரி என்னமோ பேர்லாம் சொல்லுவாங்க. நான் பார்க்குறேன் சில பெண்கள்லாம் அவங்கள அப்படியே சல்யூட் பண்ணலாமான்னு, சிங்க பெண்ணே ஆணினமே உன்னை அழைக்கு, அந்த மாதிரி வணங்கி ரொம்ப அருமையான ஒரு, நான் பார்க்குறேன் ஒரு சின்ன ஒரு மரம், அது வந்து விருப்பாட்சி மரமாக என்னமோ சொன்னாங்க, அதில் அழகாக செதுக்கி ஒரு பிள்ளையார்.
ரொம்ப பிரமாதமாக இருந்தது. என்னங்க இவ்வளோ அழகாக பண்ணியிருக்கீங்க ஹேண்டிகிராஃப்ட். ஆனால் இன்றைய நாளில் நம்ம கைவினைப் பொருட்கள்லாம் மாறந்தாச்சு. இன்ஸ்டா எடுத்து அப்படி திறந்தா ஏதோ ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணோம்னா மகா திருஷ்டி மகா நாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருந்தான். மகா திருஷ்டி மகா நாட்டான் இன்ஸ்டா. ஒரு நாலே நாலு மணி, அதுக்கு நடுவில் ஒரு கருப்பு மணி, அதை எடுத்து இப்படி கையில் கட்டிக்கிட்டா திருஷ்டி வராதான், 200 ரூபாய் இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. கைவினைப் பொருட்களை நாம் என்று நாம் கண்டுகொள்ளாமல் விட்டோமோ அன்றோடு ஒழிந்தது நம்மளுடைய கலை ஆர்வம். இதை வருத்தத்துடன் சொல்லுகிறேன். ஆனால் தோழிகளே, இப்போலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகுது. காதி கிராஃப்ட் மாதிரியான பெரிய பெரிய அமைப்புகள்லாம் உங்களோட வந்து அக்ரிமெண்ட் பண்ணிக்க போகிறாங்க. இன்றும் உலகத்தில் மாட நாட்டை விரும்புபவர்கள் இருக்கிறார்கள். இன்றும் உலகத்திலே கைவினைப் பொருட்களை விரும்புபவர்கள் இருக்கிறார்கள். இந்த உலகம் கமர்ஷியல் உலகமாக மாறிவிட்டு போனால் போகட்டும். சமுத்திரம் பெரிதா தேன் துளி பெரிதா, அந்த மாதிரி தான் கமர்ஷியல் பெரிதா தேன் துளி பெரிதா. உங்களுடைய ஹேண்டிகிராஃப்ட் கைவினைப் பொருட்கள் தான் பெரிது. இதுக்கு சமமாக எது வர முடியும்? அச்சில் டையில் அடிக்கிற விஷயம்லாம் வர முடியுமா? இந்த என் பக்கத்தில் கூட தான் சரஸ்வதி. இது என்ன கையிலையா செஞ்சான்? அச்சில் தான் செஞ்சான். கையில் செய்கிற பொருட்களுக்கு அப்போது எதுக்கு இவ்வளோ தூரம் நான் வருந்தி வருந்தி சொல்கிறேன்னா, அந்த கைவினை பொருட்கள் பண்ணிட்டு அவங்க விற்கிறதுக்குள்ளே படுற பாடை பார்க்கும்போது பாவமாக இருக்கும். காரணம், அதனுடைய வேல்யூ தெரியாமல் அதை கமர்ஷியல் ரேட்டுக்கே கேட்பாங்க. 100 ரூபாய்க்கு வருமானு கேட்பாங்க. கிட்டத்தட்ட 8 நாள் வடித்த சிலை அது. அதெல்லாம் அதான் நம்ம மக்களுக்கு சமுத்திரத்திற்கும் தேன் துளிக்கும் வித்தியாசம் தெரியாது. ஸோ அதனால் உங்களுக்கு அதற்கான ரெகக்னேஷன் கிடைக்கும். சில பேர் ஐநா வரைக்கும் சென்று விருது வாங்குகின்ற அமைப்புகள் இந்த மாதிரியான ரெண்டு கூடையவன் உச்சம் பெறும் பொழுது படிப்புனால, என் பொண்ணு சார் அனன்யான்னு பேர், என் பொண்ணு தான் இந்த மாதிரி குருவிகள் பற்றிலாம் படிக்கிறா. அதில் வந்து சின்ன வயசுலேயே இவ்வளோ பெரிய இதெல்லாம் படித்ததால் அவளுக்கு வந்து யுனெஸ்கோலேருந்து பட்டம் வாங்கிட்டு, நான் பார்த்துருக்கேன், யுனெஸ்கோலேருந்து பட்டம் கொடுத்துருக்காங்க. சின்ன பெண் தான், ஆனால் பெண்கள் வந்து அவ்வளோ தைரியமாக, அந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு போய் இறங்கி ரெண்டு கூடையவன் உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். ரெண்டு கூடையவன் குருவாக இருந்து உச்சம் பெறுகிறான். அப்போ என்ன ஆகும்? மிக பிரம்மாண்டமான ஸ்கோர்லாம் எடுப்பீங்க. இந்த state first, district first, India first, அதெல்லாம் நீங்கள் தான். நீங்கள்லாம் ஸ்டேட் ஃபஸ்ட்லாம் கிடையாது, நேஷ்னல் ஃபஸ்ட்டு அந்த லெவலில் போயிடுவீங்க. ரெண்டு கூடையவன் உச்சம். நான் அடிக்கடி சொல்லுவேன் தோழிகளே, என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் கூட சொல்வேன், நல்லா ஓட்ட தெரியறது தான் ஒரு டிரைவருக்கு பெருமை. ஒரு நல்லா எடிட்டிங் பண்ண தெரிஞ்சால் ஒரு கேமராமேனுக்கு பெருமை. நல்லா சமைக்க தெரிஞ்சால் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறவருக்கு பெருமை. நல்லா படித்தாதான் படிக்கிறவனுக்கு பெருமை. நல்லா படிக்கணும், படிக்கிறது தான் நமக்கு கௌரவம், அதான் மரியாதை. கும்பராசிக்கார குழந்தைகள் யாராவது இதை பதிவை பார்த்தாங்க, இந்த டிசம்பருக்குள்ளே சார் 10th படிக்கிறா சார், படிப்பு மேலே இன்ட்ரெஸ்ட், கவலையப்படாதீங்க. அக்டோபர் 18க்கு அப்புறம் அவளே எந்திரிச்சு படிக்க ஆரம்பிச்சிருவா. You don't worry.
திடீர்னு அவருக்குள்ள ஒரு வெளிச்சம் வரும். புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் கிடைச்ச மாதிரி உங்கள் பொண்ணுக்கு திடீர்னு ஒரு ஞானம் வரும். திடீர்னு போவா, படிப்பா, பிரமாதமாக வந்துடுவா. அவ்வளோதான். இந்த வருடத்தில் நீங்கள் படிப்பு சுமையை நீங்கள் மறந்துடுங்கன்றேன். இப்போ 12th படிச்சிருக்கா சார், நான் என்ன பண்ணுறது? நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், டைமாக நல்லா இருக்குது, அப்புறம் எதுக்கு ஏதாவது பண்ணணும்? நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், நீங்கள் சும்மா இருங்க போதும். ரெண்டு கூடியவன் ஆறாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது குரு பகவானுடைய பொன்னான பார்வையாலே, குரு பகவானுடைய பொன்னான பெயர்ச்சியாலே இந்த அக்டோபர் 18லேருந்து நவம்பருக்குள்ளே ஒரு வழியாக ரெடி ஆகிடுவாங்க, சூப்பர் ஆகிடுவாங்க. அதனால் கவலைப்பட ஸ்கில்ஸ் எல்லாம் அதிகமாக, பாட்டு, அந்த வீணை வாசிக்கிறது போன்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி இருக்குது பாருங்கள், அது அத்தனையும் பிரமாதமாக இருக்கும். கும்பராசிக்கார பெண்கள் மகிழ்ந்து கொண்டாட போகிறீர்கள். உலகம் உங்களை மதிக்க காத்திருக்கிறது. அதனால் கலைஞர்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான சமயம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா இருக்கின்ற ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.